அப்பா வேலை செஞ்சது கை காலெல்லாம் நோவுது. கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்கலாம்.
ஐஷு ஐஷு ஐஷு, இங்கே வாடா ஒரு நிமிஷம்.
ஐ, அப்பா வந்துட்டாங்க. இதோ வரேன்ப்பா, ஒரு நிமிஷம்.
ஐஷு, என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா அப்படியே மொபைல் பார்த்துன்னு வந்தேன். இப்போ தான் வேலைலேருந்து வரீங்களாப்பா?
ஆமாடா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமா, எங்க உங்க அம்மா தங்கச்சிங்க யாரும் காணோம்?
அப்பா அவங்க எல்லாம் உள்ளே இருக்கிறாங்கப்பா.
சரி வாடா, கடைக்கு போயிட்டு வரலாம்.
எங்கப்பா இவ்வளோ நேரத்துக்கு?
வாடா, அப்படியே வெளியே போயிட்டு வரலாம். உனக்கும் எதனா வாங்கி தரேன் சாப்பிட்றதுக்கு. என் பொண்ணுக்கு ஃப்ரைட் ரைஸ்னா ரொம்ப இஷ்டம் இல்லை, வா அப்படியே போய் சாப்பிட்டு வரலாம்.
ம் சரிப்பா, போகலாம்.
ஐஷு ஐஷு, இங்கே கொஞ்சம் வாமா ஒரு நிமிஷம்.
ஐயையோ, இந்த சித்தி வேற கூப்பிடுறாங்களே, என்ன திட்ட போகிறாங்களோ தெரியல.
ஐஷு ஐஷு
ஐஷுமா, உன் சித்தி என்ன கூப்பிடுற பாருமா.
ஆ அப்பா, அதோ அதோ போய் கேட்குறேன்ப்பா, ஒரு நிமிஷம். ஆ சித்தி, என்னங்க சித்தி?
ஒரு நிமிஷம் இங்கே உள்ள வந்துட்டு போடா.
இதோ இதோ வரேன் சித்தி.
என்ன மேடம், உங்கள் அப்பா கூட எங்கேயோ வெளியே போகிற மாதிரி தெரியுது.
ஆ சித்தி, அது வந்து நான் இல்லை, அப்பா தான் கடைக்கு போகலான்னு சொன்னார் சித்தி.
உங்கள் அப்பா கூப்பிட்டா அப்படியே ஈன்னு பல்ல காமிச்சின்னு போயிடுவியா? என்ன நினச்சின்னு இருக்க நீ?
சித்தி நான் கேட்கல சித்தி, அப்பா தான் கூப்பிட்டுன்னு போகிறேன்னு சொன்னார்.
அவர் ஆயிரம் சொல்லுவார், உனக்கு எங்கே போச்சு புத்தி? அப்பா நான் வரமாட்டேன், தங்கச்சிங்களை கூப்பிட்டுன்னு போங்கன்னு சொல்ல ஆவாதா உனக்கு? என்ன பெரிய மகாராணின்னு நினப்போ? ஞாபகம் வச்சுக்கோ, என் பசங்க தான் முதல்ல, அப்புறமா தான் நீ, புரிஞ்சுதா?
ஆ சித்தி புரிஞ்சிச்சு சித்தி.
ஆமாம், என் பசங்க ரெண்டு பேரும் வந்த உடனே அவங்களுக்கு பால் வச்சு கொடுக்க சொன்னனே, கொடுத்தியா?
சித்தி நான் அவங்கள கேட்டேன் சித்தி, வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
அவளுங்க அப்படித்தான் சொல்லுவாளுங்க, உனக்கு கொடுக்க ஆவாதா? இதென்ன சிங்கில் இவ்வளோ பாத்திரம் இருக்கு, அப்போ என்ன கழுவுன நீ எப்போவே?
ஐயோ சித்தி, நான் எல்லாத்தையும் கழுவி இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் போனேன் சித்தி.
அப்போ அங்கே இருக்கிற பாத்திரத்தெல்லாம் யார் எடுத்து கழுவா? எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், வந்து கழுவா.
சித்தி அப்பா.
உங்கள் அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், வந்து இந்த வேலையை முடி ஃபஸ்ட்டு.
சரிங்க சித்தி. அம்மா, ட்ரெஸ் அங்கே தைச்சது எதனா இருந்தால் கொடுங்கம்மா, எம்மிங் பண்ணி தரேன். இல்லை ப்ளவுஸ்க்கு எதனா ஹூக் போடணுன்னாலும் போட்டு தரேன், கொடுங்க.
இல்லைடா ஆதி, இப்போதைக்கு எதுவும் இல்லை. இந்த இப்போ தான் ஒரு துணி எடுத்திருக்கேன், இனிமே தான் தைக்கணும்.
ஏண்டா ஆதி, எப்போ பாரு இப்படி வேலை செஞ்சுனே இருக்கிறியே, உனக்கு படிக்கிறதுக்கு எப்போ தான் டைம் கிடைக்குது? நீ எப்போ தான் படிப்ப?
அங்கே பார்த்தா சௌமியா என்னடான்னா குரூப் ஸ்டடின்றா, நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் படிக்கிறேன்றா, அப்புறமா நைட்டெல்லாம் படிக்கிறேன்றா. நீ பார்த்தா ஒன்றுமே படிச்சுனே இல்லையேம்மா. பாட்டி எப்பவுமே புக் எடுத்து வச்சுன்னு படிச்சுனே இருக்கணும்ன்ட்டு இல்லை பாட்டி, நம்ம படிக்கிறத நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படித்தா போதும், கொஞ்ச நேரத்துலேயே படிச்சிடலாம் பாட்டி. எனக்கு தனியாக படித்தாதான் பாட்டி மண்டைக்கு ஏறும். இந்த மாதிரி குரூப் ஸ்டடியெல்லாம் எனக்கு ஒத்து வரவே வராது. அப்புறமா சௌமியான்னு சொன்ன அப்புறம் தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த விஷயத்த சொல்லட்டுமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல. என்னம்மா என்ன சொல்கிற? சௌமியாக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லை பாட்டி, அது வந்து இன்னைக்கு அவள் காலேஜ்க்கே வரல, எங்கேயோ அவள் ஃப்ரெண்டு கூட போன மாதிரி தெரியுது. ஆமாம்மா, அந்த விஷயம் எனக்கும் தெரியும். அவள் எங்கேயோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் படிக்கிறேன், குரூப் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லின்னு இருந்ததை நானும் கேட்டேன். அப்படியா பாட்டி? ஆனால் அவள் போனதை பார்த்தா எனக்கு என்னவோ எங்கேயோ போன மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பேக்கில் ஒரு புக்கும் இல்லை, ஏதோ நார்மல் ஹேண்ட்பேக் தான் எடுத்துன்னு போயிருந்தா.
என்ன ஆதி சொல்கிற?
ஆமாம்மா, குரூப் ஸ்டடி பண்ணணுன்னாலும் புக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போனால் தானே பண்ண முடியும். அவள் வெறும் ஏதோ ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்துன்னு போனாமா.
இது என்னடா வம்பா போச்சு, எது ஆனாலும் அக்கா உன்னதான் திட்டுவாங்க, பார்த்துமா.
ஆமாம் ஆமாம், திட்டுவா. அவங்க பொண்ணு பண்ணுற தப்புக்கு நம்ம ஆதியை ஏன் அவ திட்டணும்? விடுங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க. அவள் எப்படி இருந்தாலும் அங்கே சொல்லிட்டு தான் போயிருக்கான்னு சொன்னாங்கல்ல பாட்டி, விடுங்க. ஆமாம், உங்கள் பெரியப்பா காசை போட்டானா?
ஆ அத்தை, நேற்றே போட்டுட்டாரு.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசினே இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன்.
ம் சரிடா ஆதி, எனக்கும் கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துன்னு வாமா.
சரிம்மா.
என்ன ஜோதி, ஐஷுவை கூப்பிட்டா நீ வந்தன இருக்க, எங்க ஐஷு?
பாவம் குழந்தை ஏங்க நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? அவளுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது, எதுக்கு நீங்கள் அங்கே வா இங்கே வான்னு கூப்பிடுறீங்க?
என்ன சொல்ற ஜோதி?
ஆமாங்க, நேற்றே அவள் வருத்தப்பட்டிருந்தா, அம்மா எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப இருக்குது அப்படின்னு.
அப்படியா, சரி சரி ஜோதி, எந்த வேலையும் கொடுக்காத. இன்னும் ஒரு வருஷம் தான் எல்லாம் படிக்கணும் ஆவோ. நல்லா படிச்சு இந்த படிப்பை நல்லபடியா முடிக்கிட்டோம் ஆவோ.
அதை நீங்கள் சொல்லணுமா? ஒரு வேலை விடுறது இல்லைங்க, நான் எல்லா வேலையும் நான் தான் செய்யறது. அவளை வெறும் படிக்க மட்டும்தான் சொல்கிறேன் நான்.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஜோதி. நீ ஆயிரம் தான் அவளுக்கு சித்தியா இருந்தாலும் அம்மா மாதிரி பாத்துக்கிற பத்தியா?
ஏங்க நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? ஐஷுக்கு நீ அம்மா மாறி இல்லை, நீ தான் அம்மான்னு சொன்னீங்கல்ல, அதை இன்னும் நான் மறக்கலைங்க. ஆமாம், இப்போ எங்கே போயின்னு இருக்கீங்க நீங்கள்? எந்த கடைக்கு? அப்படியா, அவசியமாக கடைக்கு போனான்னா நம்ம பசங்களை கூப்பிட்டுன்னு போங்க.
ஏமா நம்ம பசங்களுக்கு எதுவும் படிக்கிறது இல்லையா?
ஆ இல்லை, அந்த மாதிரி சொல்லலை நான். என்னன்னா இவ இன்னும் பெரிய படிப்பு இல்லையா, அந்த பசங்க என்ன இப்போ தானே காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் சொன்னேன்.
சரி வேண்டாம் விடுமா, ஐஷுவை கூப்பிட்டுன்னு போறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுன்னு போனா அவ பேஜர் பட்டுக்குவா. இன்னொரு நாளைக்கு எல்லாரையும் கூப்பிட்டுன்னு போறேன்.
ஓ சரி சரிங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
அப்புறம் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் ஜோதி. என் ஃப்ரெண்டோட பையன் பிஸ்னஸ் விஷயமா இங்க வரப்போறான்.
இங்கே என்ன? எனக்கு புரியல.
அது இல்லை ஜோதி, பக்கத்துல ஒரு போர்ஷன் காலியா இருக்குல்ல, அந்த போர்ஷன்ல என் ஃப்ரெண்டோட பையன் வந்து தங்க போறான். அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுறியாமா?
அவங்கெல்லாம் ஏங்க இங்கே வராங்க, வயசு பசங்க இருக்கிற இடத்துல?
அது இல்லை ஜோதி, என் ஃப்ரெண்டு அவனுக்கு பொண்ணு பார்த்துன்னு இருக்கான். அவனுக்கு எந்த பொண்ணுமே பிடிக்கலையாம். அதான் நம்ம பெரிய பொண்ணு ஐஷுவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான்.
என்னது?
ஏன் நீ அவ்வளோ அதிர்ச்சி ஆகுற? எனக்கு இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது தானே.
ஆமாங்க, ஆனால் இப்போ தான் அவள் படிச்சுன்னு இருக்கா, இப்போ என்ன அவ்வளோ அவசரம் அவளுக்கு கல்யாணம் பண்ணுறது?
இப்பவே பண்ணலாமா, பார்க்கலாம் இந்த இடம் செட் ஆகுதான்னு. ஏன்னா என் ஃப்ரெண்டு நல்ல பெரிய பணக்காரன், அவன் பையனும் பிஸ்னஸ் தான் பண்றான். இந்த இடம் ஐஸ்வர்யாக்கு செட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் சரியா, அந்த பக்கத்து போர்ஷனை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு.
ம் சரிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. என்னது, இந்த ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணமா? அதுவும் பணக்கார மாப்பிள்ளையா? இதை விட்டுருவேனா நான்? என்னவே ஆகட்டும், எதுனாலும் என் பொண்ணுங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. வரட்டும் வரட்டும், அது யாராக இருந்தாலும் சரி, என் பெரிய பொண்ணுக்கு தான் அந்த பையன். இவளை படிக்கவும் விடக்கூடாது, இவளுக்கு நல்ல வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது. இவளுக்கே எல்லாம் நல்லதும் பண்ணிட்டா அப்போ ஏன் பொண்ணுங்கெல்லாம் எங்கே போவாளுங்க? நான் இருக்கிற வரைக்கும் இவளுக்கு எந்த நல்லதும் நடக்க விட மாட்டேன். இந்த சௌமியா எங்கே தான் போனான்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இந்த மனுஷன் வந்து கேட்டால் நான் என்ன பதில சொல்கிறது? போனால் சீக்கிரம் வரலான்னே இல்லை.
என்ன மம்மி, ஒரே ஜாலி மூட்ல இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏண்டா என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நானே உன் தங்கச்சி வரலன்னு டென்ஷனில் உக்காந்துருக்கேன். போய் பார்த்துன்னு வா போடா, அப்படி வண்டி எடுத்துன்னு.
ஐயோ போ மம்மி, அந்த குட்டி பிசாசு எங்கே போய்க்குதோ யாருக்கு தெரியும். வந்துருவா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
எப்படிடா கவலைப்படாமல் இருக்க முடியும்? அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காடா. என்னவோ குரூப் ஸ்டடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாடா. எனக்கு என்னவோ பயமாக இருக்குது.
என்னது குரூப் ஸ்டடியா? அவளை மட்டும் நீ குரூப் ஸ்டடிக்கெல்லாம் அனுப்பு மம்மி, என்னை எங்கேயும் அனுப்பாத.
ஆமாம், இப்போ அதான் ரொம்ப முக்கியம் ஆகிப்போச்சு. என்ன அனுப்புறியா உன்ன அனுப்புறியான்னு கொஞ்சம் போய் பார்த்துன்னு வாடா. உங்கள் அப்பா வந்துட்டாருன்னா திட்டு வர்றா இவ்வளோ லேட் ஆனதுக்கு.
அதோ அவளே வந்துட்டாளே. ஏய் எங்கடி போயிருந்த, ஏன் இவ்வளோ நேரம்?
ஏண்டி இவ்வளோ நேரம்? சீக்கிரம் வரேன்னு தானே சொல்லிட்டு போனேன். நெக்ஸ்ட் டைம் நீ எந்த குரூப் ஸ்டடிக்கும் போக தேவையில்லை, எங்கேயும் போக தேவையில்லை. ஆமாம், இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கத்தின்னு இருக்கீங்க? நானே கோவத்தில் இருக்கேன், சைலண்டாக இருந்துருங்க ரெண்டு பேரும்.
இவளை பார்த்தா குரூப் ஸ்டடிக்கு போன மாதிரி தெரியலையே. ஏய் சௌமியா, எங்கே போயிருந்த?
உனக்கு என்னடா அதை பற்றி எல்லாம்? உனக்கு ஏன் நான் சொல்லணும்?
பாத்தியம்மா பாத்தியம்மா, எப்படி பேசுகிறான் உன் பொண்ணு?
ஏய் சௌமியா, அவன் என்ன சொல்கிறான்? நீ எங்கே போயிருந்த இப்போ? அம்மா, அவ பேச்சை கேட்டு நீயும் பேசாதம்மா, சும்மா இருமா, எனக்கு ரொம்ப தலை நோவுது, காஃபி எடுத்துன்னு வா. என்னடா இவோ இப்படி பேசிட்டு போறா?
அம்மா, உன் பொண்ணு பண்ணுறது சரியில்லை, அவ மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும்.